Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு பிறகு திருப்பி வரும்போது கை கால் பாடியை செக் பண்ணும்போது கோல்டாக இருக்கும். ஏன் பேபியை கவர் பண்ணாமல் வச்சுருந்தேன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பேபியோடைய தலை சுடுது டாக்டர், அதனால தான் நான் பேபி கவர் பண்ணலை, ரொம்ப வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதே விஷயம் வந்து பேபி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் நான் பேபியை ரவுண்ட்ஸ் பண்ணும்போது போய் பார்க்கும்போது பேபியை கவர் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஏன் கவர் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், கவர் பண்ணி தான் டாக்டர் வச்சுருந்தேன், இப்போ தான் ஓப்பன் பண்ணேன், ஏன் அப்படின்னா தலையில் ரொம்ப வேர்வை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேபியுடைய ஹெட் டெம்பரேச்சர் நார்மலாக எப்படி இருக்கும், பேபியை கவர் பண்ணும்போது எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே பேபியுடைய ஹெட்டு பாடி டெம்பரேச்சரு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நிறைய இரத்த ஓட்டம் ஹெட்டில் இருக்கும். ஏன் நிறைய ரத்த ஓட்டம் ஹெட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஹெட் டெவலப்மெண்ட், பிரைன் க்ரோத் வந்து ஃபாஸ்டராக இருக்கும். ஸோ நிறைய க்ரோத் வேணும்னா நிறைய பிளட் சர்க்குலேஷன் தேவைப்படும். ஸோ பிளட்டு நிறைய போகிறனால உங்களுடைய ஹெட்டு மட்டும் பாடியை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஃபீவர் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா பேபியுடைய பாடியை தான் நீங்கள் டச் பண்ணி பார்க்கணும். ஹெட்டை நீங்கள் டச் பண்ணி பார்த்து ஃபீவர்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் பேபியை ஹெட்டோடு சேர்த்து நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா நார்மல் பாடி டெம்பரேச்சரை விட ஹெட் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறனால இன்னும் டெம்பரேச்சர் அதிகமாகி வேர்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு பேபியை கவர் பண்ணாமல் திறந்து விட்டுருவீங்க. ஸோ பேபியை வந்து கவர் பண்ணும்போது அவங்களுடைய பாடியை மட்டும் கவர் பண்ணுங்கள், நெக்குக்கு கீழே மட்டும் கவர் பண்ணுங்கள். ஹெட்டை நீங்கள் கவர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஹெட்டை நீங்கள் கவர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிம்பிளாக ஹெட்டு கவருக்காக ஒரு கேப் இருக்குது, நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஒரு ஏரோ இல்லை ஏசியோ வந்து படாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, ஹெட்டு நார்மலாகவே ஹீட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஹெட்டை கவர் பண்ணீங்கன்னா வேர்க்க தான் ஆரம்பிக்கும். ஸோ ஹெட்டை நீங்கள் கவர் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் பாடியை தான் கவர் பண்ணி வச்சுக்கணும். பேபியுடைய பாடி டெம்பரேச்சர் நம்ம எப்பயுமே கொஞ்சம் வார்மாக வச்சுக்கணும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்கறதுக்கு என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மேற்கொண்டும் பயனுள்ள வீடியோக்கள் நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். Until then, bye bye.